எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். அழகான இனிமையான நேரத்தில் நான் ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறேன். இயற்கையின் அழகு எங்களை மகிழ்விக்கிறது அல்லவா? ஆம், இந்த பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடையது. இந்த பூமி எவ்வளவு அழகாக இருக்கிறது. இதை சிருஷ்டித்த தேவன் எவ்வளவு அழகாக ஞானமாக சிருஷ்டித்துள்ளார் என்பதை சிந்தித்து பாருங்கள். ஆகவேதான் தேவன் சிருஷ்டித்த சிருஷ்டிப்புகள் இவ்வளவு அழகாக இருக்குமாயிருந்தால், இவ்வளவு நேர்த்தியாக இருக்குமாயிருந்தால், இதை சிருஷ்டித்த தேவன் எவ்வளவு வல்லமையுள்ள அழகான மகிமையான தேவனாயிருக்கிறார். ஆனால் மனிதனோ இந்த சிருஷ்டிகரை மறந்து இந்த சிருஷ்டிகளை சேவிக்க தொடங்கிவிட்டான். நம்முடைய தேவன் அழகான தேவனை ஒரு அருவருப்பான ரூபங்களாக மாற்றி அதை நீதான் என் தெய்வம் என்று சொல்லுகிறான் என்றால், மனிதர்கள் இன்றைக்கு தேவனை எவ்வளவு துக்கப்படுத்துகிறார்கள், வெட்கப்படுத்துகிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே தேவனுடைய ஜனமே, தேவனை நாங்கள் துதித்து ஸ்தோத்திரம் பண்ணுவோம். எதற்காக தெரியுமா? இந்த சிருஷ்டிப்புகளை எல்லாம் சிருஷ்டித்த தேவனுக்கு நன்றி சொல்லி சிருஷ்டித்த தேவனை ஸ்தோத்திரம் பண்ண நாம் பழக வேண்டும். நாம் எப்பொழுதும் சிருஷ்டியை சேவிக்கிறவள் அல்ல, சிருஷ்டிகரை சேவிக்க கற்றுக்கொள்வோம். ஆகவே தேவனை துதிக்க நாம் பழகிக் கொள்வோம். வேதத்திலிருந்து ஒரு வேத வசனத்தை காண்பிக்க விரும்புகிறேன். சங்கீத புஸ்தகம் 66வது சங்கீதம் முதலாவது வசனம் இரண்டாவது வசனங்களை இப்படி பார்க்கிறோம். பூமியின் குடிகளே, நீங்கள் எல்லாரும் கர்த்தருக்கு முன்பாக கம்பீரமாய் பாடுங்கள். பூமியின் குடிகளாய் இருக்கிற சிறியோர் பெரியோராயிருக்கலாம், பிரபுக்களாயிருக்கலாம், ஐஸ்வர்யவான்களாயிருக்கலாம், கனவான்களாயிருக்கலாம். நாம் எல்லோரும் கர்த்தரை கம்பீரமாக பாடி தேவனை துதிப்போம். அவர் நாமத்தின் மகத்துவத்தை கீர்த்தனம் பண்ணி அவருடைய துதியின் மகிமையை கொண்டாடுங்கள். தேவனை நோக்கி அவருடைய கிருபை கிரியை எவ்வளவு பயங்கரமாய் இருக்கிறது, வல்லமையாயிருக்கிறது என்றதை எண்ணி ஆண்டவரை துதியுங்கள், ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். அவருடைய மகத்துவமான மகிமைகளுக்காக தேவனை துதியுங்கள். அதனாலதான் நம்முடைய ஆராதனை நேரத்தில் முதலாவது கர்த்தரை துதிக்கிறோம். தேவன் யார் என்பதை புரிந்து, தேவனுடைய வல்லமையை அறிந்து, தேவனுடைய மகத்துவத்தை அவருக்கே செலுத்தி தேவனை நாம் துதித்து ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். ஆம், என கருமையானவர்களே, வானாதி வானங்களை உண்டாக்கின தேவனை துதியுங்கள். சூரிய சந்திரனை படைத்தவரை துதியுங்கள். ஆழ்கடல் சமுத்திரம் மகா மச்சங்களை உண்டாக்கினவரை துதியுங்கள்.
இலை செடி மரங்களை படைத்த தேவனை துதியுங்கள். என்னையும் உண்டாக்கின கர்த்தரை துதியுங்கள். தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள். நம்முடைய நோய்களை எல்லாம் சுகமாக்கி நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னித்த தேவனை துதியுங்கள். நமக்காக கல்வாரி சிலுவையில யாவற்றையும் செய்து முடித்த தேவனை துதியுங்கள். அவருடைய நாமத்தை கம்பீரமாய் பாடி அந்த தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். இன்றைக்கும் கர்த்தருடைய சிருஷ்டிப்புகளை நினைத்து அவருடைய மகத்துவங்களை பார்த்து தேவனை துதியுங்கள். அவர் நல்லவர், அவர் வல்லமையுள்ளவர், மகத்துவமானவர். பூமியும் அது நிறைவும் கர்த்தருடையதாய் இருக்கிறதுனால் தேவனுக்கு முன்னாக தேவனுடைய பிள்ளைகள் அனுதினமும் பாடி ஆண்டவரை கம்பீர சத்தத்தோடு துதியுங்கள். ஆம், ஆராதனை நாட்களிலே, ஆராதனை நேரங்களிலே நாம் கர்த்தரை ஆராதிக்கிற போதெல்லாம் ஆண்டவரை மகிமைப்படுத்தி ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? கர்த்தர் எங்களையும் தமக்கென்று தெரிந்து கொண்டார். இந்த ஜனத்தை நான் எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்களும் என் துதியை சொல்லி வருவார்கள் என்றபடி கர்த்தரை துதிப்போம். அவருடைய நாமத்தை அவருக்கே செலுத்தி துதிப்போம். அவருடைய நாமத்தை விக்கிரகத்துக்கு கொடுக்க கூடாது. அவருடைய துதியை பிசாசுக்கு கொடுக்க கூடாது. அவருடைய மகிமையை ஒரு மனிதனுக்கு கொடுக்க கூடாது. சாத்தான் வந்து சொல்லுவான் தான், என்னை வணங்கு, என் காலில விழுந்து என்னை சேவி, உனக்கு எல்லாவற்றையும் கொடுப்பேன் என்று சொல்லுவான் தான். ஆனால் நாமோ சொல்ல வேணும், உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனையாக செய்வாயாக என்று எழுதியிருக்கிறபடி நான் கர்த்தரையே துதிப்பேன் என்று சொல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கொஞ்ச நேரம் கர்த்தரை துதிப்போமா? அவருடைய நன்மைகளை நினைத்து துதிப்போமா? அவருடைய கிரிகளை பார்த்து துதிப்போமா? அவருடைய மகத்துவங்களை செலுத்தி அவருக்கு துதிப்போமா? உமக்கு நன்றி அப்பா, ஸ்தோத்திரம். இந்த அழகான சிருஷ்டிப்புகளுக்காக ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் உண்டாக்கின தேவனே ஸ்தோத்திரம். ஞானமாய் படைத்தவரே ஸ்தோத்திரம். எங்களை உண்டாக்கின தேவனுக்கு முன்பாக நாங்கள் பணிந்து குனிந்து கம்பீரமாய் பாடி உம்மை ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். எங்களை அழைத்தவரே ஸ்தோத்திரம். எங்களை அபிஷேகம் பண்ணினவரே ஸ்தோத்திரம். எங்களை உமக்கென்று வேறு பிரித்தவரே ஸ்தோத்திரம். உமக்கு நன்றி அப்பா. எல்லா கனத்தையும் மகிமையும் உமக்கே செலுத்தி, உம்முடைய செய்கைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்தி உம்மை ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். பிதாவே, உம்முடைய பிள்ளைகளை உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிற போதெல்லாம் உம்முடைய பிரசன்னம் பிள்ளைகளை நிரப்பட்டும். ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தருக்கு அவருடைய துதியை செலுத்துங்கள். அவருக்குரிய மகிமை அவருக்கே செலுத்தி கர்த்தரை துதியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென்.